எல்லா புகழும் இறைவனுக்கே. என்னுடைய வாழ்க்கையில நான் தோற்று போய் துவண்டு இருக்கும் பொழுது என்னை தேற்றி தூக்குவது என் தந்தையுடைய வார்த்தைகள். யாருடைய உதடுகளிலிருந்து வரக்கூடிய சொல் நாம் முன்னர் புரிந்து வைத்திருந்த ஒரு பொருளை மாற்றும் என்று நமக்கு தெரியாது. நேற்றைக்கு எங்க அப்பா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் பொழுது ஒரு கேள்வி கேட்டார். இந்த உலகத்திலேயே ஆசை இல்லாத மனிதர்கள் யாராவது இருந்தா சொல்லுனார். நமக்கு தெரிஞ்ச நம்ம ஹீரோ இருக்கார்ல, நான் புத்தர் இருக்கிறார், அப்புறம் நிறைய முனிவர்கள் எல்லாம் இருக்காங்கல்ல, எல்லாருமே ஆசையை துறந்தவர்கள் தான் அப்படின்னு சொல்லும் பொழுது எங்க அப்பா ஒரு பதில் சொன்னார். புத்தர் ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு சொன்னாரு. புத்தர் ஆசையே படக்கூடாதுன்னு ஆசைப்பட்டார் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னார். ஆசைப்படக்கூடாதுன்னு நினைப்பதே ஒரு வகையான ஆசை தானே. அது போலத்தான் முனிவர்களும் ஆசையெல்லாம் துறந்து மோட்சம் அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள் என்று அப்பா சொன்னார். சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொன்னார், இந்த உலகத்துல ஆசைப்படுவது தவறல்ல, ஆனால் எதன் மீது ஆசைப்படுகிறோம் என்பதிலே தான் சில சமயங்களில் தவறுகள் நிகழ்ந்து விடுகிறது என்று அப்பா சொன்னார். இந்த உலகத்துல வெற்றி பெற்றவர்கள் எல்லோரும் ஆசைப்பட்டவர்கள் தான். ஆனால் அந்த ஆசை அறம் சார்ந்த விஷயங்களின் மீது ஆசை வந்தால், அதற்கான முயற்சி செய்தால் வெற்றி நிச்சயமாக கைகூடும். ராவணன் பிறன்மனையின் மேல் வைத்திருந்த ஆசை, கோவலன் மாதவியின் மேல் வைத்திருந்த ஆசை, துரியோதனன் மண்மேல் வைத்திருந்த ஆசை, சூர்பனகை ராமன் மேல் வைத்திருந்த ஆசை, இந்த எல்லா ஆசைகளும் அறத்திற்கு புறம்பாக போனதால் அவர்கள் மட்டுமன்றி அவர்களை சார்ந்தவர்களும் துன்பப்பட்டார்கள் என்பதனைத்தான் நமக்கு இலக்கியங்கள் எடுத்துச் சொல்கிறது. ராவணன் போர்க்களத்திலே இறந்து போய் கிடக்கிறான். அவனை பார்த்து மண்டோதரி புலம்பி அழுகிறாள். காந்தையருக்கு அணியனைய சானகியார் பேரழகும் அவர்தம் கற்பும் ஏந்து புயத்து ராவணனார் காதலும் அச்சூர்பனகை இழந்த மூக்கும் வேந்தர்பிரான் தயரதனார் பணித்தனால் வெங்க வெங்கானில் விரதம் பூண்டு போந்ததுவும் கடைமுறையே புரந்ததனால் பெருந்தவமாய் போயிற்று அம்மா என்று அழுது அவன் மேலே சாய்ந்து அவளும் உயிர் நீத்தாள். யார் ஒருவர் அறத்திற்கு புறம்பான விஷயங்களின் மீது ஆசைப்படுகிறார்களோ அவர்கள் மட்டும் அழிந்து போகாமல் அவர்களுடைய குலமே அழிந்து போகும் என்பதனைத்தான் நமக்கு இலக்கியங்கள் உணர்த்துகிறது. அதனால் ஆசைப்படுவது தவறல்ல. அறம் சார்ந்த விஷயங்களின் மீது வருகின்ற ஆசையும் அதற்காக நாம் எடுக்கின்ற முயற்சியும் கண்டிப்பாக வெற்றியை நமக்கு தேடித்தரும். நன்றி.